இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். என்ன ஊர் போகிறோன்னா லால்குடி போகிறோம். லால்குடியில் வந்து ஒரு மிஷினு இன்றைக்கி அன்லோட் பண்ணணும், அதுக்காக கூப்பிட்டாங்க. நானும் ராஜ்குமார்னு ஃப்ரெண்டு இருக்கார், ரெண்டு பேரும் போனோம். வண்டிக்கிட்ட வந்துட்டோம். இந்த லாரியில் தான் வந்துருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரிவர்ஸில் தான் இறக்கணும். இதில் வந்து இந்த இடத்துல கேப் ரொம்ப இருக்குது. இதில் மண் கல் இதெல்லாம் போட்டு கேப்பு ஃபுல் பண்ணி தான் எடுத்துகிட்டு வரணும். கீழே பம்பர் இருக்குது, இல்லைன்னா இன்னும் ரிவர்ஸ் வரலாம். அதனால் இடிக்குது அது. அவ்வளோதான் வர முடியுன்ட்டார் டிரைவரு.
yang बराबर पीछे आराम।
அரை அடி அந்த பக்கம் மாதிரி வா. ஆ அண்ணா, அந்த வீடு கரெக்டாக இருக்கா?
Okay okay.
பள்ளம் பள்ளம் பார்த்துக்க. ஸ்லோவா ஸ்லோவா வா, ஸ்லோவா வா வா வா, ஸ்லோவா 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 வா, வரல வா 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 வா. அப்படியே டர்ன் பண்ணு, இந்த பக்கம் வா.
ஆ, ரைட். ஏ, எலிவேட்டர், எலிவேட்டர் இந்த பக்கம் திருப்பு. ஆ, மாறிக்க, மாறிக்க, இந்த பக்கம் மாறிக்க. மம்டி எடுங்கண்ணே. அந்த பக்கம் மாறு. சரி பண்ணு, சரி பண்ணு. போ, போ. ஒன்றுமே சொல்ல, போ. ஓகே. வண்டி எங்கே போகணும்? கீழே இறக்கி நிறுத்திட்டோம். என்னென்னா டீசல் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் போட்டு போயிடலாம் அப்படின்ட்டு நிறுத்தியிருக்காங்க. என்னன்னு தெரில, டீசல் எப்பயுமே போட்டு தான் கொடுப்பாங்க. இதனால் என்ன ஆச்சுன்னு தெரில. டீசல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் போட்டு போயிடலாம் அப்படின்ட்டு நிறுத்தியிருக்கோம். இங்கே பக்கத்தில் பங்க் இல்லை, அதனால் பக்கத்தில் வாங்கிறதுக்கு போயிருக்காங்க. நாலு லீஃபு. இந்த பின்னெல்லாம் வச்சிங்கன்னா இப்போ கிரீஸ் பின்லாம் அதில் நிறைய கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு வண்டி. இப்போ நாங்கள் வந்து லைட்லாம் செக் பண்ணிகிட்ருக்கோம்.
அதில் டிம் ரைட்டு போடுங்க. ஆ, மேல் லைட்டு, ஹெட் லைட்டு.
ஆ, இப்போ எரியுது.
ஆ, ஓகே. இண்டிகேட்டர்.
ஆ, எரியுதுண்ணா, எரியுது. Indicator okay. அந்த பக்கம். ஆ, ரைட்டு. பிரேக்கா? பிரேக்டா. ஆ, ரிவர்ஸா? ரிவர்ஸ் லைட் வருதா?
எலிவேட்டர் லைட்டு பார்த்தீங்களா?
ஆ, பார்த்தேன், எரியுது. இது இப்போ வந்திருக்க புது மாடலு, கேஸ் 4010 மேக்ஸ்.
ஆ, ಚಾಲು ಮಾಡ್ರಿ.
புது மாடலு, நல்லா இருக்கு வண்டி.
சாவி கழட்டி கொடுத்துருங்க தனியா. இருடா, இருடா.
<laughs>
ரூல்ஸ் படி கோட்லேயே நிறுத்திருக்கேன் பாரு.
டாப்பர் எங்கே நிற்கிது பாரு.
இங்க இண்டிகேட்டர் போட்டு வரானு தான் இந்த பாரு. சொன்னியா நீ திருப்பி?
நீதான் போட்டு.
அது சொல்லுதா, மிஷின் சொல்லுதா அதெல்லாம்?
சொல்லு சொல்லும். இது என்ன கண்டென்ட் நான் போடுறது? ஆ? ஏன் தம்பி?
மிஷின் டெலிவரி எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். மீட்ரு பட்டை எல்லாத்தையும் எடு. நம்ம இதில் போகிறோம். தொலையும். நாங்களும் வருவோம் பைபாஸுக்கு.
இப்போ இந்த வண்டி எங்கே நிற்க போகுதுன்னா காட்டூர் மில்லில் நிறுத்த சொல்லியிருக்காங்க. இப்போ மெயின் ரோட்லேருந்து இறக்கி இப்போ மில்லுக்கு தான் போயிட்டுருக்குறோம்.
போயிட்டு அந்த பக்கம்.
ஒரு வழியாக மில்லுக்கு வந்தாச்சு. வந்துட்டு நிறுத்திட்டு நாங்கள் கிளம்ப வேண்டியதுதான்.